Hi friends, welcome to Sharonvlog. இன்றைக்கி நம்ம Sharon vlogல சட்டுன்னு ஒரு 10-15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய சூப்பரான tasty யான உடனடி அல்வா ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸ்வீட் கடையில் கிடைக்கிற நல்ல கலர்ஃபுல்லான நல்ல சாஃப்டான tasty யான bompay halwa எப்படி பண்ணலான்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க, ரொம்ப tasty யாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத உங்களுக்கு ஒரு அன்பான ரெக்வெஸ்ட்டு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த bompay halwa பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். கூடவே 1 கப் மாவுக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இதை கலந்து எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு அடியில் கட்டியாக நிற்கும், அதனால அடி வரைக்கும் கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 கப் மாவுக்கு 2 கப் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவு அளந்தால் அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துட்டு 2 கப் சர்க்கரைக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். சர்க்கரை எல்லாம் நல்லா நமக்கு கலந்து வரட்டும். பாகு எதுவும் வர வேண்டிய அவசியம் இல்லை. சர்க்கரை நல்லா கலந்தால் போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை எல்லாம் நல்லா கலந்துடுச்சு. இந்த அளவுக்கு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதி வந்தால் போதும். இந்த அளவுக்கு சர்க்கரை கரைஞ்சி நல்லா கொதி வந்ததும் நாம் கரைச்சி வச்சிருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு தடவை கூட கரண்டியால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் அதை நம்ம ஊற்றிக்கலாம். ஸ்டவ்வை நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிக்சிங்கை இதில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 3-4 நிமிஷத்துலேயே நமக்கு ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் நம்ம வச்சு இதை கலந்தோன்னா இது ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும்.
இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக கண்ணாடி மாதிரி நமக்கு ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கிறப்ப அடியில் எதுவுமே பிடிக்காது. இன்னும் இது கொஞ்ச நேரத்தில் நமக்கு இந்த பியூர் ஒயிட் கலர் மாறி நமக்கு ஒரு நல்ல கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த ஒயிட் கலர்லாம் நல்லா மாறி நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா திக்காகியும் இருக்குது நமக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெட் கலர் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன கலர் இருக்கோ அதை நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நீங்கள் கலந்து விடுங்க. இந்த கலர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம இதில் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் நான் நெய் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் அளவுக்கு ஃபஸ்ட்டு நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய்யை சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் நான் இன்றைக்கி மொத்தமாகவே ஒரு 4 ஸ்பூன் அளவு தான் நெய் சேர்த்துருக்கேன். நெய்யெல்லாம் நல்லா உள்ளே இழுத்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இது இன்னும் நமக்கு நல்லா திக்காகி வரணும். இந்த மாதிரி ஓரங்களில் இருக்கிறதையெல்லாம் எடுத்து விட்டு நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் இன்னும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நமக்கு அல்வா கொஞ்சம் நமக்கு திக்காகி வந்திருக்கு. இன்னும் நமக்கு கொஞ்சம் நல்லா திக்காகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்குனோன்னா ஜஸ்ட் ஒரு புட்டிங் மாதிரி தான் இருக்கும். அதனால் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி இறக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக முந்திரி பருப்பும் கொஞ்சமாக பாதாமும் பொடிசாக நறுக்கி இதில் நான் சேர்த்துருக்கேன். இந்த பாம்பே அல்வாவுக்கு அழகே இந்த முந்திரி பருப்பு தாங்க. இது பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். நல்ல இதை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வேகட்டும். இப்போ நம்ம ஒரு தட்டில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சில்வர் பிளேட் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா டிஃபன் பாக்ஸ் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாக நெய் தடவிக்கோங்க. நெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக முந்திரி பருப்பை அங்கங்கே போட்டுக்கோங்க. இது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கூடவே இது கூட கொஞ்சமாக நான் குங்குமப்பூவும் சேர்த்துக்கிட்டேன். இது இப்படியே இருக்கட்டும்.
இப்போ நமக்கு அல்வா நல்லா கெட்டியாகி நல்லா நமக்கு ரெடி ஆகிருக்கு. அல்வாவோட பதம் எப்படி பார்க்கணுன்னா, நமக்கு அல்வா கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வரணும். அந்த டைமில் தான் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு அல்வா நல்லா ரெடி ஆகிருக்கு. இனி இதை நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பிளேட்டில் இதை நம்ம ஊற்றிக்கலாம். நமக்கு ஊற்றுறதுக்கு ஈஸியாகவே இருக்கும், கடாயில் ஒட்டாது. அப்படியே நமக்கு எல்லாமே தட்டில் விழுந்துடும். ஊற்றிட்டு இந்த மாதிரி எல்லாத்தையும் சமப்படுத்தி விடுங்க. சமப்படுத்திட்டு இதை நீங்கள் 1 மணி நேரம் வரைக்கும் ஆற விட்டுக்கலாம். இது நமக்கு நல்லா ஆறுனா தான் நல்லா பீஸ் போட வரும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக பிஸ்தாவை மேலே நான் இதில் தூவி விட்டுருக்கேன். இது நீங்கள் சூடாக இருக்கிறப்பவே வச்சு விடுங்க. அப்போ தான் இது அல்வாவோட நல்லா ஒட்டிக்கிடும். இது இப்போ நல்லா ஆறட்டும். இப்போ கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு. அல்வா நல்லா சூடு ஆறிடுச்சு. இப்போ இது மேலே ஒரு பிளேட்டை வச்சு இந்த மாதிரி கவுத்தி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அல்வா கொஞ்சம் கூட பிளேட்டில் ஒட்டாமல் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு. இப்போ ஒரு கத்தி வச்சு நம்ம இதை பீஸ் போட்டுக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அல்வா சாப்பிடாதவங்க இருக்கவே முடியாது. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்டுங்க. இது செய்கிறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக மறுபடியும் செய்வீங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் கரெக்டான பக்குவத்தில் இதை இறக்குனீங்கன்னா நம்ம ஸ்வீட் கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ பாருங்கள், இதோட டெக்ஸ்டர் எப்படி இருக்குன்னு. ரொம்பவே சாஃப்டாக நம்ம ஸ்வீட் கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்டியான ஸ்வீட் கடைகளில் கிடைக்கிற bompay halwa நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த அல்வா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thank you.